நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், மாவட்ட சுகாதாரத்துறையிலிருந்து அடிக்கடி வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கான எதிர்பார்த்துருக்கீங்களோ, மாவட்ட சுகாதாரத்துறை அதாவது டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டி வேலைவாய்ப்பு வந்து எதிர்பார்த்துருக்கவங்களுக்கு வந்து உடனே அப்ளை பண்ணிக்கோங்க. தற்போதைக்கு வந்து நம்ம சேலம் டிஸ்ட்ரிக்டான ஹெல்த் சொசைட்டி வேலைவாய்ப்புக்கான டீட்டெயில் வந்து பார்க்கலாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்புங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து சேலத்தில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே அப்ளை பண்ணிக்கலாங்க. கான்ட்ராக்ட் பேசிஸ் ஜாப் தாங்க. ஆனால் எந்த இதுக்குமே வந்து உங்களை டப்புன்னு ஒன்று வந்து வேலையிலேருந்து தூக்கி மாற்ற மாட்டாங்க. ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு ஃபுல் டீட்டெயிலும் வந்து நம்ம கிளியராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை போஸ்ட் நேம் பார்க்கலாங்க. AYUSH medical officer, dispenser, dispenser Siddha and Ayurveda, multipurpose worker, district program manager, data processing assistant, AYUSH doctor, therapeutic assistant, AYUSH doctor Siddha, dispenser Siddha, medical officer, staff nurse, health inspector, data manager, psychiatric social worker, physiotherapist, program administrative assistant, operation theatre assistant, radiographer, hospital worker and multipurpose worker and security. இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து வச்சுருக்காங்க. டோட்டலாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75 காலியிடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட ஒர்க்கான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், உங்களுடைய கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருக்கவங்களும், டிஸ்பென்சர் போஸ்ட்டுக்கு வந்து diploma in pharmacy Siddha integrated முடிச்சிருக்கவங்களும், dispenser ஆயுர்வேதாக்கு வந்து டிப்ளமா இன் ஃபார்மசி ஆயுர்வேதா முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், மல்டிபர்பஸ் ஒர்க்கருக்கு வந்து எயித்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். மஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா Tamil read and write, Tamil எழுதும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜருக்கு வந்து bachelor degree in BAMS, BUMS, BHMS, BSMS, BNYS முடிச்சிருக்கவங்க apply பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. டேட்டா ப்ராசஸிங் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து கிராஜுவேட் இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் இல்லைனா ஐடி இல்லைனா பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இல்லைனா பிடெக் சிஎஸ் முடிச்சிருக்கவங்க இல்லைனா IT, PCA, BBA, BSc ID முடிச்சிருக்கவங்க apply பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆயுஷ் டாக்டர் போஸ்ட்டுக்கு வந்து பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருக்கவங்களும், தெரப்பட்டிக் அசிஸ்டண்ட் வந்து diploma in nursing therapist course முடிச்சிருக்கவங்களும், ஆயுஷ் டாக்டருக்கு வந்து பிஎஸ்எம்எஸ் முடிச்சிருக்கவங்களும், டிஸ்பென்சர் போஸ்ட்டுக்கு வந்து டிப்ளமா இன் ஃபார்மசி சித்தா இல்லைனா இன்டகிரேட்டட் முடிச்சிருக்கவங்களும், மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து எம்பிபிஎஸ் முடிச்சிருக்கவங்களும், ஸ்டாஃப் நர்ஸுக்கு வந்து பிஎஸ்சி நர்சிங் இல்லைனா டிஜிஎன்எம் முடிச்சிருக்கவங்களும், ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு வந்து 12th pass பண்ணியிருந்தால் போதும். பயாலஜி இல்லைனா பாட்டனி சம்மந்தப்பட்ட குரூப் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டேட்டா மேனேஜருக்கு வந்து PG post graduate degree in computer science முடிச்சிருக்கணும். சைக்காலஜிக்கல் சோசியல் ஒர்க்கருக்கு வந்து எம்ஏ சோசியல் ஒர்க்குன்னு முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
பிசியோதெரபிஸ்ட்டுக்கு வந்து bachelor degree in physiotherapist, program administrative assistant வந்து கிராஜுவேட் டிகிரி இன் உங்களுக்கு எம்எஸ் ஆஃபீஸ் பேக்கப் முடிச்சிருக்கவங்க சொல்லியிருக்காங்க. ஆப்ரேஷன் தியேட்டர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 3 month OT technician course முடிச்சிருக்கணும். ரேடியோகிராஃபருக்கு வந்து பிஎஸ்சி ரேடியோகிராஃபி முடிச்சிருக்கணும். Hospital worker and multipurpose worker செக்யூரிட்டிக்கு வந்து எயித் ஸ்டாண்டர்ட் வந்து பாஸ் பண்ணியிருந்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மினிமம் வந்து 18 வயசு கொடுத்துருக்காங்க. Medical officer post, data manager post, radiographer post, multipurpose worker, hospital worker, security ஒர்க்கருக்கெல்லாம் வந்து மினிமம் 18 வயசுலேருந்து தொடங்கி மேக்ஸிமம் 40 வயசு வரையும் கொடுத்துருக்காங்க. ஹெல்த் இன்ஸ்பெக்டருக்கு வந்து 18லேருந்து 35 வயசுக்குள்ள இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், பிசியோதெரபிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்து 23லேருந்து தொடங்கி 43 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரியும், ப்ரோக்ராம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 18லேருந்து 45 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சேலரி டீட்டெயில், மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து 34,000 ரூபாயும், டிஸ்பென்சர் போஸ்ட்டுக்கு வந்து பெர் டேக்கு வந்து 750 ரூபாயும், மல்டிபர்பஸ் ஒர்க்கருக்கு வந்து பெர் டேக்கு வந்து 300 ரூபாவும், டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜருக்கு வந்து பெர் மந்த் 30,000 ரூபாயும், டேட்டா ப்ராசஸிங் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 15,000 ரூபாயும், ஆயுஷ் டாக்டர் போட்டு போஸ்ட்டுக்கு வந்து 40,000 ரூபாயும், தெராப்பட்டிக் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 15,000 ரூபாயும், ஆயுஷ் டாக்டருக்கு வந்து 40,000, மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து 60,000 ரூபாயும், staff nurse and mid well level health ப்ரொவைடருக்கு வந்து 18,000 ரூபாயும் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. டேட்டா மேனேஜருக்கு வந்து 20,000 ரூபாயும், பிசியோதெரபிஸ்ட்டுக்கு வந்து 13,000 ரூபாயும், ப்ரோக்ராம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 12,000 ரூபாயும், ஆப்ரேஷன் தியேட்டர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 11,200 ரூபாயும், ரேடியோகிராஃபர் போஸ்ட்டுக்கு வந்து 10,000 ரூபாயும், ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து 8,500 ரூபாயும் வந்து பெர் மந்த் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்களை செலக்ட் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் யாருக்கும் கிடையாதுங்க. 25 ரூபாய்க்குள்ள ஒரு ஸ்டாம்ப் மட்டும்தான் உங்களுக்கு பேஸ் பண்ணுற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இம்பார்ட்டன்ட் டேட் பார்த்தீங்கன்னா, ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 10/8/2024 ஆகஸ்ட்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 23/8/2024 ஆகஸ்ட் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் வந்து உங்களுக்கு விண்ணப்பிக்கக்கூடிய பதவியோட பேரை நீங்கள் வந்து எழுதிக்கோங்க. ரைட் சைடில் வந்து உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை பேஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட நேம், விண்ணப்பதாரனோட நேம், உங்களுடைய விண்ணப்பிக்கும் பதவியின் பெயர், உங்களோட தந்தை பேர்னா தந்தை, உங்களுடைய ஹஸ்பண்ட் பேர்னா ஹஸ்பண்ட் பேர், உங்களோட டேட் ஆஃப் பர்த் மற்றும் உங்களோட ஏஜ், உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், உங்களோட கல்வி தகுதி, உங்களோட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், உங்களோட ஜாதி சான்றிதழ், உங்களோட ஆதார் எண், 12 இலக்க ஆதார் எண் சப்மிட் பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைல் நம்பர் மற்றும் மின்னஞ்சல் முகவரி, உங்களோட மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் ஐடி, முன் அனுபவம் ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா, ஒர்க் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ்னால் அதுவுமே வந்து நீங்கள் எழுதி உங்களுக்கு ஜெராக்ஸ் வந்து காப்பி வந்து சப்மிட் பண்ணிக்கோங்க. உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ், உங்களோட டெம்பரரி அட்ரஸ், தற்காலிக முகவரி, நிரந்தர முகவரி வந்து எழுதிக்கோங்க. கீழே விண்ணப்பதாரரோட கையொப்பம் போட்டு இந்த வேலைவாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், பழைய நாட்டாண்மை கட்ட வளாகம், சேலம் மாவட்டம் 636001. அந்த அட்ரஸுக்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. 23ஆம் தேதிக்கு முன்னாடி வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும்னு சொல்லியிருக்காங்க. 23ஆம் தேதி லாஸ்ட் டேட்னா நீங்கள் 23ஆம் தேதி லாஸ்ட்டாக நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா, நீங்கள் சென்ட் பண்ணீங்கன்னா அது வந்து 24, 25இல் போய் போய் சேர்ந்துன்னா அந்த விண்ணப்பதாரர் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறோம். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி உங்களுக்கு இந்த ஜாப் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னு கிளியர் பண்ணிக்கலாம்.